Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம் சார். தற்சமயம் இப்போ வடநாட்டிலிருந்து வந்தவங்க வந்து தமிழ்நாட்டில் இப்போ கோல வச்சிருக்கிறாங்க. குறிப்பாக எந்தெந்த ஊர்னு பார்த்தா சென்னையில் ஐம்பது சதவீதம் பேர் வடக்கன் வடநாட்டுக்காரர்கள் இல்லை என்று சொன்னால் இங்கே இருக்கக்கூடிய தொழில் ஸ்தம்பிச்சு போகிற அளவுக்கு அவனுக்கு டம்ப் ஆயிட்டானுங்க.
தம்பி
அதே மாதிரி கோயம்புத்தூர் மாவட்டத்திலையும் வந்து அவங்க டம்ப் ஆயிட்டாங்க, ஈரோடு மாவட்டத்திலையும் டம்ப் ஆயிட்டாங்க. கடல் பக்கம் இருக்கக்கூடிய மாவட்டத்தில் மட்டும்தான் வடக்கனுக்கு போகலை. மற்ற எல்லா பக்கம் கடல் சாராத மாவட்டம் இருக்குது இல்லைங்களா, அதில் பூரா வடக்க வந்துட்டான். சென்னை தலைநகரம், சென்னை தலைநகரத்தில் இருக்கக்கூடிய அத்தனை கன்ஸ்ட்ரக்ஷனும் அவங்க இல்லாமல் நடக்காத அளவுக்கு வச்சுக்கிட்டா தொழிற்சாலைகள் அப்படித்தான். சென்னையில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய ஒரு இரும்பு தொழிற்சாலையாகட்டும், மோட்டார் கம்பெனி உற்பத்தி பண்ணுற தொழிற்சாலையாகட்டும், பல உதிரி பாகங்கள் தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலையெல்லாம் வட இந்தியர்கள் அதிகமாக வேலைக்கு அமர்த்தப்படுகிறார்கள். கேட்டா கூலி குறைவா வாங்குறாங்கன்னு சொல்லி ஒரு கருத்தை சொல்லி தொழிலதிபர்களை அவங்கள முன்னிறுத்தினாங்க. இப்ப சமீபத்துல சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய திருப்புவனம்ங்கிற இடத்துல எல்என்டி கம்பெனி கப்பல் கட்டுற தொழில் அங்க பண்ணிட்டு இருக்கிறாங்க. அங்க கப்பல் கட்டிட்டு இருக்க தொழில வந்து ஆயிரம் வடநாட்டவர்கள் அங்க வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஒரு கப்பல் கட்டி முடிக்கிறதுனா கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் ஆகும். அப்பதான் ஒரு கப்பலுடைய வேலையை முடிக்க முடியும். அப்போ வட இந்தியர்களை கொண்டுட்டு வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறப்போ மேலே கப்பல் ஃப்ளோர் ஃப்ளோரா இருக்கும். அந்த மாதிரி ரெண்டாவது ஃப்ளோரோ மூணாவது ஃப்ளோர்ல இருந்து அங்கிருந்து ஒருத்தர் வந்து தவறி உளுந்து இறந்து போயிடுறாரு. அவர் அவர் வந்து பிரகாஷ்னு பேர் நினைக்கிறேன், நார்த் இந்தியாக்கார பேர் அமர் பிரகாஷ்னு நினைக்கிறேன். அவர் தவறி உளுந்து இறந்துட்டாரு. இறந்துட்டா ஒரு தனிப்பட்ட ஒரு நிர்வாகமாக இருந்து முதலையா இருந்தா உடனுக்குடனே வந்து இறந்து போனதை பார்த்து இறந்துட்டானப்பா, இவனுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன பண்றது, இவங்களுக்கு ஏதாவது ஒரு முதலுதவி பண்ணணும், இல்லைன்னா அவங்களுக்கு ஒரு குடும்பத்தை காப்பாத்துறதுக்கு என்ன பண்ணணும், நஷ்டீடு கொடுக்கணும், இழப்பீடு கொடுப்போம்னு பேசியிருப்பாங்க. எல்என்டி முதலாளி எங்க இருக்கான்னு தெரியாது. அங்க இருக்கக்கூடிய நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய ஒரு உயர்ந்த அதிகாரிகள், மேனேஜர் இந்த மாதிரி தான் இருக்கும். அவங்களுக்கு மேலே என்ன என்னன்னு கேட்டு தகவல் வர்றதுக்குள்ள இங்க மேலே சொல்லியிருப்பாங்க இறந்து போயிட்டான்னு சொன்ன பிற்பாடு தகவல் மேலே கொடுத்து அந்த தகவல் இங்கே வந்து திருப்புவனத்தில் இருக்கக்கூடிய அந்த எல்என்டி கம்பெனிக்கு ரீச் ஆகலை. அந்த கல்லிடைக்குறிச்சின்னு நினைக்கிற காட்டு கா காட்டுப்பள்ளிங்கிற இடத்துக்கு வந்து ரீச் ஆகலை. ரீச் ஆகாதனால நம்ம சக தொழிலாளி ஒருத்தர் இறந்துட்டான், நிர்வாகம் கண்டு காணாமலா இருக்குன்னு சொல்லி மீதி இருக்கக்கூடிய ஆயிரம் பேரும் ஆயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் வேலை செய்யறதை உடனே நிறுத்திட்டு தர்ணா பண்றாங்க. இந்த மாதிரி வந்து எங்களுக்கு ஒரு நியாயம் சொல்லுங்க, ஒரு இழப்பீடு சொல்லுங்க, இறந்து கிடக்கிறான், இதுக்கு என்ன நீங்க செய்யறீங்கன்னு சொல்லி நிர்வாகத்துல கேட்கிறப்போ நிர்வாகம் சரிவர பதில் கொடுக்காத காரணத்தினால நிர்வாகத்தில் இருக்கக்கூடியவங்களை உள்ளுறுப்பு வேலை நிறுத்தம் பண்றாங்க. வேலை நிறுத்தி ஒரு போராட்டம் நடத்துறாங்க. போராட்டம் நடத்துறப்போ காவல்துறைக்கு தகவல் கொடுக்குறாங்க. யாரு? நிர்வாகத்தில் இருக்கிறவங்க தகவல் கொடுத்தோன்னையும் காவல்துறை அங்கே வருது. காவல்துறை அங்கே வர்றப்போ காவல்துறை வர வேண்டாம், எங்களுக்குள்ள பிரச்சனை நாங்களே பேசுறோம்னு சொல்றாங்க. காவல்துறை அத்துமீறி உள்ள போகுது. அவன் கல்லெடுத்து அடிக்கிறான். அதே மாதிரி காவல்துறையும் கல்லெடுத்து அடிக்குது. கல்லெடுத்து அடிச்சா இங்கே மட்டும் அடிக்காத, ஃபேக்ட்ரிக்குள்ள இருக்கிறவங்கள கல்லெடுத்து அடிச்சு அவங்க ஆயிரம் பேர் ஒரே இடத்துல இருந்து போலீஸ் வந்து முதல்ல கொஞ்சம் தான் போலீஸுக்கு போலீஸ் உள்ள போச்சு. அவங்க கூட்டம் அதிகமாக இருந்து திருப்பி கல் அடிச்சனால போலீஸ் திரும்பி போய் மறுபடியும் நிறைய பெட்டாலியன் கூட்டிகிட்டு வந்து தான் ஒரு கண்ட்ரோலை பண்ணி கிட்டத்தட்ட ஐம்பது பேர்த்த கைது பண்ணியிருக்காங்க. இந்த வடக்கன் கைது பண்ணுறது நடக்காது, அப்படியே விடுங்க. இப்போ என்னன்னு சொல்லி சொன்னா, இதே நிலைமை நீடிச்சுக்கிட்டு போச்சுனாக்கா தமிழ்நாட்டில் வந்து அவனுங்க இருக்கு நம்மளை அடிமைப்படுத்தி விடுவார்கள். இதை செந்தமிழன் சீமான் நாம் தமிழர் கட்சிக்காரர் வடக்கனுக்கு ஓட்டே கொடுக்க கூடாதுன்னு போராட்டம் நடத்தணும்னு சொல்லியிருக்கிறார். ஆனா ஏற்கனவே கோயம்புத்தூர் ஒரு இடம் இதே மாதிரி தொழில் ஒரு ஒரு நிறுவனத்துல பிரச்சனை நடந்து சங்கம் சேர்த்திக்கிட்டாங்க. அவங்க அசோசியேஷன் மாதிரி ஃபார்ம் பண்ணி நாங்க சொல்றதான் கேட்கணுங்கிற மாதிரி சொல்றப்போ கோயம்புத்தூர்லி அதிகப்படியான வடக்கன்ஸ் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்க இருக்கிற மில் நிர்வாகமெல்லாம் ஒன்று சேர்ந்து அவங்களை உங்களுக்கெல்லாம் வேலை கிடையாது, வீட்டு ராத்திரியோட ராத்திரியா ஓடுங்கடான்னு முடுக்கி விட்டாங்க. ஆனா அவன் அங்க போய் வேலை செய்ய முடியாது. அங்க அவனுக்கு வேலை இருந்தா அப்புறம் இங்க இங்க த தமிழ்நாட்டை தேடி வர்றான். இங்க எல்லாம் ஆயிரம் ரூபாய்க்கு கூலிங்கிறப்ப அவனுக்கு ஐநூறு ரூபாய்க்கு சேர்றக்கு வர்றான். அங்க போனா ஒன்றும் கிடைக்காது, கண்ணு கிடத்து நீ காடாத்தம் கிடக்கு, பீகார் பக்கம் ஒரிசாலாம் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கு. அதனால இங்க வந்து வேலை பொழப்பு குடும்பத்தோட வேலை செய்யறான். அப்ப கடைசியில் நிறைய பேர்த்த முடுக்கி விட்டுட்டாங்க. மீதி எல்லாம் வந்து நாங்க இனிமேல் கோயம்புத்தூர்ல பிரச்சனை பண்ண மாட்டோம்னு சொல்லி, அதனாலதான் கோயம்புத்தூர் சுத்து வட்டாரத்துல கிட்டத்தட்ட ஐந்து வருடமா எந்த பிரச்சனையும் கிடையாது. வடக்கன்ஸ் வந்து எந்த பிரச்சனையும் பண்ண மாட்டாங்கன்னா அந்த அளவுக்கு எல்லா தொழில் செய்யறவங்களும் ஒற்றுமையா இருந்து பண்ணாங்க. இதுல வந்து கப்பல் கட்டும் தொழில் ஒருத்தன் தான் பண்றான், ரெண்டாவது ஸ்டிக் பண்ணும். இப்போ இவருக்கு வந்து ஆதரவா இருக்கு சுத்து வட்டாரத்துடைய தொழில் தொழில் பண்றக்கூடிய முதலாளிகள்லாம் ஒன்று சேர்ந்து போராடி இருந்தா வடக்கன் கல்லெடுத்து அடிக்க மாட்டான். இவங்கெல்லாம் யாருமே கண்டுக்கல. அது தனி கம்பெனி, அது வெளிநாட்டு கம்பெனி தான், அது இந்தியன் கம்பெனியில் எல்லாத்தையும் லார்சன் அண்ட் டூப்ரோங்கிறது அது வெளிநாட்டு கம்பெனி. இந்தியாவில் வந்து பெரிய பெரிய நிறுவனங்களை கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. திறமையோட வேலை செய்யறவங்க தான். தவறி போய் இறந்துட்டான், உடனுக்குடனே கூப்பிட்டு அவனுக்கு இறந்தவனுக்கு இந்தான்னு சொல்லி ஒரு அமௌண்ட்டை கொடுத்துருந்தா அது நின்று இருக்கும். அது தவறிட்டாங்க. தவறுனால இப்போ ஐம்பது பேருக்கு மேலே வழக்கு போட்டிருக்கிறாங்க. அது பிற்காலத்தில் எப்படி முடியல. வடக்கனுடைய நிலைமை இப்படியே நீடிச்சுக்கிச்சு போச்சு அப்படின்னாக்கா எல்லாம் ஒன்று சேர்ந்தானா தமிழ்நாட்டில் வந்து நம்ம ஆளுகளை ரொம்ப சிக்கல் தான். நம்ம ஆளுகள் உடனே ஒன்று சேர்றதுக்கு தயங்குவான். அவன் உடனே ஒன்று சேர்ந்துக்கிட்டான், ஆயிரம் பேர் ஒன்று சேர்றான். அதே இதில் நம்ம இந்துக்களை வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க, எல்லாம் ஓடி போயிட்டாங்க. இவன் தூரத்தோர தூரத்தில் ஒருத்தவோட பக்கத்துல எல்லாம் ஓடிட்டான். அதுதான் நடந்துட்டு இருக்குது. அவனை ஒரு எழுபத்தஞ்சு சதவீதம் வேலைக்கு வச்சு நம்மால் இருபத்தஞ்சு சதவீதம் வேலைக்கு வச்சிருந்தீங்கன்னா அவன் அவன் தான் டாமினேஷன் கை ஓங்கியிருக்கு. நம்ம எழுபத்தஞ்சு சதவீதமும் அவன் இருபத்தஞ்சு சதவீதம் எல்லா நிறுவனத்திலையும் வேலைக்கு வச்சுக்கணும். அப்படி இருந்தா தான் தொழில் நல்லா நடக்கும், அவனும் அடங்கி நடப்பான். நீங்க அதிகப்படியாக அவனுக்கு வாய்ப்பு கொடுத்தீங்கன்னா நம்மால் அமுக்கிடுவான். இதை தொழிலதிபர்களெல்லாம் கவனத்தில் கொள்ளணும். தொழிலதிபர்கள் கவனத்தை கொண்டு வடக்கு வந்த வர வேலை கொடுக்க வேண்டாம்னு சொல்ல, உள்ளூர் இருக்கிறவனுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுங்க. அப்பதான் கரெக்டாக நடக்கும். நன்றி, வணக்கம்.